வணக்கம், welcome to Thanjavur Samayal. பருப்பு பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆந்திரா ஸ்டைலில் நல்லா டேஸ்ட்டாக ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அதை செய்கிறதுக்கு ஒரு கப் துவரம்பருப்பு துவரம்பருப்பு எடுத்து இதை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா செவக்கிற அளவுக்கு வறுக்கணும், கருகாமல். நல்லா வறுத்தா தான் ரொம்ப நாள் இருந்தாலும் கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுக்கணும். இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா செவக்க வறுத்து இதை ஆற வச்சுக்கலாம். இதை ஆறட்டும். கால் கப் பாசிப்பருப்பு, கால் கப் கொள்ளு, கால் கப் கடலைப்பருப்பு இதை சேர்த்து இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வறுத்துக்கலாம். நீங்கள் நிறைய வறுக்கிறீங்கன்னா ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்துக்கலாம். கருகாமல் இதையும் இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வறுத்தாச்சா அதையும் ஆற வச்சுக்கலாம். கால் கப் வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். கருப்பு எள்ளு வேணாலும் எடுத்துக்கலாம். இது கருகாமல் இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். காரத்துக்கு பத்துலேருந்து பன்னெண்டு மிளகாய் எடுத்திருக்கேன். இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். இது நெடியேறாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து வறுத்துக்கலாம். அரைக்கும்போது உப்பு குறைவாக போட்டு அரைச்சிக்கணும். இங்கே வேறு வறுத்துட்டு திரும்ப அங்கேயும் நிறையா போட்டு அரைச்சிடக்கூடாது. இதை வறுத்து எடுத்துட்டு இது கூட பச்சை கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இதுவும் எண்ணெய் இல்லாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது பாதி நல்லா வருந்ததுக்கப்புறம் இது கூட காய வச்ச முருங்கை இலை, நிழல்லையே காய வச்ச முருங்கை இலை தான் சேர்த்துருக்கேன். வெயிலில் காய வச்சிங்கன்னா கலர் மாறி போயிடும். நிழலில் காய வச்சோம்னா கலர் மாறாமல் பச்சையாக இருக்கும். இதையும் கொஞ்சம் நேரம் வறுத்து எடுத்துக்கலாம், அந்த பச்சை வாசனை இல்லாமல் இருக்கிறதுக்காக. நல்லா இந்த அளவுக்கு வறுத்துக்கணும். இதையும் வறுத்து எடுத்துடலாம். எடுத்து எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒன்றரை டீஸ்பூன் சீரகம், இதை கொஞ்சம் வறுத்துட்டு இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கல்லையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். பத்து பல் பூண்டு சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா அந்த அனல்லையே வெந்திருக்கணும். கொஞ்சம் அதில் இருக்க தண்ணி வதங்கி இந்த அளவுக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் எடுத்து எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிளகா வறுக்கும் போதே உப்பு சேர்த்துருக்கிறதுனால நான் இதில் இப்போ உப்பு சேர்க்கலை. அரைச்சி பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் பெருங்காயம், கட்டி பெருங்காயத்தை எண்ணெயில் பொரிச்சிட்டு நான் இதில் சேர்த்து அரைக்கிறேன். பவுடர் பெருங்காயமாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம்.
ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக குறகுறப்பாக இருந்தால் போதும். இந்த அளவுக்கு இருக்கணும். இதை நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். வெளியிலே வச்சு பயன்படுத்திக்கலாம். ரொம்ப நாள் இருந்தாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ சூடான சாதத்தில் பருப்பு பொடி சேர்த்து நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் பிடிக்காதவங்க நல்லெண்ணெய் ஊற்றியும் சாப்பிட்லாம். செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.